எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போது இதுக்கு முன்னாடி நான் பேசின கன்னி லக்கணம், அதை கன்னி லக்கணத்தில் பிறந்தவர்கள் அவர்களுடைய குணாதிசயங்களை பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சதா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது என்னை நான் பேசுவது பற்றிய அபிப்பிராயம் சொல்லணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன். இன்றைக்கி கன்னி லக்னத்திற்கு அடுத்த லக்னமான துலா லக்னம் பற்றி பேச போகிறோம். துலா லக்னம் எப்படிப்பட்ட லக்னம், அந்த லக்னத்தில் பிறந்தவர்கள், அவர்களின் குணாதிசயங்கள், அவர்களுக்கு ஏற்ற தொழில், அவர்களுக்கு வரக்கூடிய சின்ன சின்ன உடல் உபாதைகள், இதை பற்றி ஒரு சின்ன கருத்துக்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு நினைக்கிறேன். துலா லக்னம். துலா லக்னத்தில் அதிபதி சுக்கிரன். இது மேஷ ராசியிலிருந்து எண்ணக்கூடிய 7வது ராசி மண்டலமாக மேஷ ராசி வருவதனால் இந்த லக்னத்தை, இந்த ராசியை லக்னமாக கொண்ட துலா லக்ன ஜாதகர்கள் எப்படிப்பட்டவர்கள்? இது ஒரு சர லக்னம், காற்று லக்னம். அதே சமயத்துக்கு ஆண் லக்னம், ஒற்றைப்படை லக்னம். இந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னம்னா, மரபு வழிகளை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. மரபு வழி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா எப்படி, தாத்தா பாட்டி காலத்தில் என்னென்ன மாதிரி நடைமுறைகள் அவர்கள் வாழ்வில் சந்தித்தார்களோ, எங்கள் தாத்தா இப்படி செய்வார், எங்கள் பாட்டி இப்படி செய்வாங்க, நாங்கள் பொங்கல்னால் இப்படி தான் செலிப்ரேட் பண்ணுவோம், குலதெய்வத்தை வணங்க போனோம்னா நாங்கள் இப்படி தான் குலதெய்வத்தை வணங்குவோம், தெய்வத்தை வணங்குவதற்கு இப்படிலாம் முறைகள் இருக்குது, ஒரு பெரியவங்களுக்கு ஒரு தெய்வத்துக்கோ சாமி கும்பிடணும்னு நினச்சோம்னா அந்த படையல் போடுவது எப்படி போடுவது, இது மாதிரி சின்ன சின்ன மத சார்ந்த விஷயங்களையும் மற்றும் ஒரு நம்மளுடைய பண்டைய கலாச்சார பழக்க வழக்கங்களையும் அப்படியே பின்பற்றக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. பிறருக்கு உதவக்கூடிய நல்ல மனம் உடையவர்களாக இருப்பாங்க. அடுத்தவங்க கிட்ட ரொம்ப மரியாதையாக நடந்து கொள்வார்கள். அதே சமயத்துக்கு மிகச்சிறந்த ஒரு குடும்பத்தில் பிறந்தவர்களாகத்தான் இவங்க இருப்பாங்க.
நல்ல பெருமையான ஒரு குடும்பத்தில் பிறந்தவர்கள் என்பதனால் இவர்களுக்கு அந்த பெருந்தன்மையான குணமும் மனமும் இயற்கையிலேயே இருக்கும். அதனால் மற்றவங்களுக்கு இவங்களை பார்த்தாலே பிடிக்கும். நல்ல உயர்குலத்தில் பிறந்தவர்கள் அப்படிங்கிறதுனால நீதி நேர்மையுடன் வாழ இவங்களுக்கு எப்பயுமே ரொம்ப பிடிக்கும். பொதுவாக மித்தவங்கள மாதிரி வீண் சண்டை பிடிக்கிறது, மித்தவங்களோட கருத்துக்கு முரண்பாடாக பேசுகிறது, அதெல்லாமே இவங்களுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க செய்யவே மாட்டாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் சமமாக பேலன்ஸ் பண்ணி கொண்டுட்டு போகிறதா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பொதுவாகவே இந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப அழகாகவே இருப்பாங்க. பார்த்தோன்னே அப்படி டக்குன்னு பிடிக்கும். ஏன்னா சுக்கிரன் இல்லையா, நல்ல அழகு, அழகுக்கு பெயர் போனது. இந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் அநேகமாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கவர்ச்சி மிக்கவர்களாக, ஒரு சினிமா ஸ்டார் மாதிரி, ஒரு நிறம்ல அப்பார்ட் ஃப்ரம் that நம்ம நல்லா கலராக இருக்கலாம், அல்ல டார்க்காக கூட இருக்கலாம், அதை பற்றிலாம் நம்மளுக்கு பிரச்சனையே கிடையாது. மற்றபடி இவங்களை பார்த்தோம்னாலே ஒரு காரணமே இல்லாமல் இவங்களை நம்மளுக்கு மனசுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே கொஞ்சம் சிரித்த முகத்துடன் ஒரு சிம்பிளாக அவங்க ட்ரெஸ் பண்ணால் கூட ரொம்ப அழகாக இருக்கும். அவங்க ஒரு இடத்துக்குள்ளே வந்துட்டாங்கனாலே அந்த இடம் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு லக்ஷ்மீகரமாக, ஒரு கலகலப்பாக, ஒரு சந்தோஷம் நிறைந்ததாக, ஒரு அழகாக இருக்கக்கூடியதாக, எல்லாட்டையும் ஹாய் ஹாய், நீ என்ன செய்கிற, நீ என்ன செய்கிறியா அப்படின்ட்டு எல்லாட்டையும் நல்லா அன்பாக பேசி தன்னை சுற்றி ஒரு வட்டம் இருக்கக்கூடிய தன்மை உண்டாக்கி விடுவார்கள் இவர்கள். அதுதான் இவங்களுடைய லக்னத்தின் மிகச்சிறந்த சிறப்பு. பொதுவாக சொல்லணும்னா இவங்களை பிடிக்காதவங்க யாருமே இல்லைன்னே சொல்லலாம். அந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு மிகவும் பிடித்தவர்களாக அவங்க இருப்பாங்க. அதாவது ஒரு ஃபேமிலிக்குள்ளன்னு வச்சோம்னா சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அது என்ன சொல்கிறது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரீதியாக இருக்கலாம், தாய் மகள், தாய் மகன், தந்தை மகன், அந்த பிரச்சனைகள்லாம் வேறு. அதையெல்லாம் இல்லாமல் இவங்களை தனித்துவமாக நம்ம பார்த்தோம்னா இவங்க எல்லோருக்கும் நல்லவர்கள். அதனால் இவங்களை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இவங்க நல்லா சகஜமாக எல்லார்ட்டையும் பேசுகிறது, அந்த சிரித்த முகத்தோடு பேசுகிறது, எல்லோரையும் ஒரு சந்தோஷமாக ரிசீவ் பண்ணுறது, அடுத்தவங்களுடைய மனம் அறிந்து அவர்களுடைய தேவை அறிந்து அதற்கு ஏற்றது போல் அவங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் ப்ரெசன்ட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு நல்ல குணங்களால் இவங்களை எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இவங்க எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலையும் அடாப்ட் பண்ணிக்கக்கூடிய தன்மையும் இருக்கும். ஏன்னா துலாம் இல்லையா, அப்போ பேலன்ஸ் பண்ணி போகக்கூடிய தன்மை. துலாம் என்றால் தராசு அப்படிங்கிறப்போ தன்னுடைய கஷ்டமான சூழ்நிலையில் கூட அந்த கஷ்டத்தை வெளிக்காட்டாமல் அதையும் பேலன்ஸ் பண்ணிடுவாங்க. தான் மிகச்சிறந்த வசதி வாய்ப்போடு இருந்தால் கூட நான் ரொம்ப பெரிய இடத்துல உள்ளவா அப்படிங்கிற கெத்தெல்லாம் இவங்க காமிக்கவே மாட்டாங்க. இப்போ அவங்க கூட இருக்கக்கூடிய நட்பு வட்டம் வந்து ஓரளவுக்கு ஆவரேஜான பீப்புள் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு ஏற்றது மாதிரி ட்ரெஸ் பண்ணி, அவங்களுக்கு ஏற்றது மாதிரி ஹெல்ப் பண்ணி, அவங்கள ப்ளீஸ் பண்ணிவிட்டு அவங்க கூட சந்தோஷமாக தான் இருப்பாங்களே ஒழிய தான் பணக்காரர் என்ற அகம்பாவமோ அகந்தையோ இவங்கக்கிட்ட இருக்காது. பணக்காரர்களையும் பணம் இல்லாதவர்களையும் சமமாய் நடத்துவது எப்படி அப்படின்னு நம்ம இவங்கக்கிட்ட கேட்டே நம்ம கற்றுக்கலாம். ஏன்னா பொதுவாகவே நமக்கே வந்து ஒரு வசதி வாய்ப்பில் வந்துருச்சுன்னா ஒரு அப்படியே ஒரு நிமிர்ந்த பார்வை, ஒரு கெத்து அதெல்லாம் வந்துடும். பட் இந்த பீப்புளுக்கு அவங்களுக்கு எப்பயுமே இருக்கவே இருக்காது. இவங்களுக்கு நல்ல அப்சர்விங் கெப்பாசிட்டி நிறையா இருக்கும். பிறர் தன்னை பற்றி என்ன பேசுகிறாங்க, தன்னை பற்றிய கணிப்பு மித்தவர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற தன்மை இவர்களுக்கு நல்லாவே நுண்ணியமாக கவனித்து இவங்க தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அப்படிங்கிறதுனால இவங்க அதுக்கேற்றது மாதிரி இவங்க பாட்டுக்கு வளைந்து கொடுத்து ரியாக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த வீட்டில் சனி உச்சம் பெறுவதால் இவங்களுக்கு நிறைய சிந்தனை திறன் அதிகமாகவே இவங்களுக்கு எப்பயுமே இருக்கும். ஆழ்ந்த சிந்தனை உடையவர்களாக இருப்பாங்க. இவ்வுலகத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷங்கள் எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஆசை, எப்படி என்ன சொல்கிறது, அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும் அப்படிங்கிறது மாதிரி உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக அப்படிங்கிற இது எல்லா ஆசை, எல்லா கனவு, எல்லா சந்தோஷம் எல்லாமே தனக்கே தனக்கானது அப்படிங்கிறது மாதிரி ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ இவங்க ரொம்ப ரொம்ப பிரியப்படுவாங்க. அனைவரையும் நேசிக்கும் தன்மை இவங்கக்கிட்ட இருக்கும். ஒரு வசதி குறைவானவர்களாக இருக்கட்டும், அவங்கக்கிட்ட எல்லாம் இவங்க கொஞ்சம் நீங்கள் வேலைக்காரங்க தானே அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்களுக்கு இருக்காது. இவங்களால முடிந்ததை அவங்களுக்கு உதவி, அவங்களும் ஏற்றம் பெறும் வகையில் அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய தன்மை இருக்கும். இன்னொன்று, என்றைக்குமே நீதிக்கு புறம்பான விஷயங்கள் இவங்க செய்ய மாட்டாங்க. நீதி நெறிமுறைகளை நுட்பமாக கையாளக்கூடியதா திறன் உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. எப்படின்னு கேட்டோம்னா, இப்போ வந்து தன்னை சார்ந்தவர்கள் ஒரு தவறு செய்தால் கூட அது வந்து தனக்கு அந்த தவறை சுட்டி காட்டினால் தனக்கு பாதகம் என்று தெரிந்தாலும் கூட அது வந்து நீங்கள் செய்கிறது சரியில்லை, இதை இப்படித்தானே நம்ம செஞ்சுருக்கணும் அப்படின்னு எடுத்துரைக்கும் இடித்துரைக்கும் தன்மையும் இவர்களிடம் இருக்கும். சில நேரங்களில் அதனால் மற்றவர்களுடைய குற்றத்தை இவர்கள் சம்பாதித்து கொள்ளக்கூடிய தன்மை இவர்களுக்கு ஏற்பட்டாலும் கூட சரின்னா சரிதான், தப்புன்னா தப்பு தான் அப்படின்னு சொல்லக்கூடிய தைரியமும் திடமும் நேர்மையான மனதும் இவர்களுக்கு இருக்கும். என்ன இவங்களுக்கு பிடிக்காத விஷயம் ஒன்றே ஒன்றுனா இவங்களை வந்து ரொம்ப வந்து அடக்கி ஆள்வது இவங்களுக்கு பிடிக்காது. நான் முதல்ல உங்ககிட்ட சொல்லிட்டேன், இவங்க பறவை போல் சந்தோஷமாக வானில் பறந்து திரிய பிரியமானவர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறதுனால இவங்களை கொஞ்சம் அடக்கி அடக்கி வைக்க வைக்க இவங்களை வந்து அப்படியே மனசோர்வு அடைந்து சில நேரங்களில் கொஞ்சம் கோவப்பட்டு பேசக்கூடிய தன்மையும் இருக்கும். என்ன சொல்கிறது, ரொம்ப அடக்கி அடக்கி வைக்க ஒரு காற்று பஸ்ட் அவுட் ஆகி வெளியே வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சில நேரங்கள் இவங்க ரியாக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக ஒரு மக்களின் நோக்கம் தேவை அறிந்தவர்கள் இவர்கள். இப்போ ஒரு கல்யாணம்னு ஒன்று நடக்குது, அந்த கல்யாணத்துக்கு என்ன தேவைன்னா நம்ம வந்து எல்லோரும் என்ன செய்வோம், ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுப்போம், சரியா? அந்த இடத்துல நம்மளோட ப்ரெசன்ஸ் வேணும் அப்படிங்கிறக்கா ஏதாவது ஒரு கிஃப்ட்டு ஏனோ தானோன்னு வாங்கி கொடுப்போம். அது அந்த பொண்ணு மாப்பிள்ளைக்கு அது தேவையானதா அல்லது அந்த குடும்பத்துக்கு தேவையானதா அப்படின்லாம் நம்ம யோசிக்க மாட்டோம். ஒரு கிஃப்ட்டு அவங்க நம்மளுக்கு இவ்வளோ ரூபாய் கொடுத்தாங்க, ஸோ நம்மளும் அதே மாதிரி ஒரு கிஃப்ட்டு வாங்கி கொடுத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் மற்றவங்களோட தாட் இருக்கும். பட் இவங்க அப்படி கிடையாது. அந்த வரனுக்கு என்ன தேவை, அந்த பொண்ணுக்கு என்ன தேவையா, அந்த மாப்பிள்ளைக்கு என்ன தேவை, அல்லது அதை விட அவங்க வசதி குறைவானவர்களாக இருந்தால் நம்ம கொடுக்கறத வச்சு அந்த கல்யாணத்தை எப்படி சிறப்பாக செய்யலாம், அதுக்கேற்றது மாதிரி கொடுத்து அவர்களையும் சந்தோஷப்படுத்தக்கூடிய தன்மையும் நல்ல குணமும் இவர்களுக்கு இருக்கும். நல்ல சமயோஜிதமான புத்தி உடையவர்கள். இவ்வளவு அழகான நல்ல குணம் உள்ளவர்களை யாருக்காவது பிடிக்காமல் போகுமா? எல்லாருக்கும் இவங்களை பிடிக்கத்தான் செய்யும். நல்ல நுட்பமான அறிவு உள்ளவர்கள் அப்படிங்கிறதுனால எதிர்காலத்தில் இதுதான் நடக்க போகுது, இந்த மாதிரி தான் நடக்க போகுதுன்னு ஒரு ஜட்ஜ் பண்ணக்கூடிய தன்மையும் இருக்கும். ஏன்னா துலாம் சொன்னோம்னாலே அந்த தராசு இல்லையா, அதை ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக அதை பர்ஃபெக்டாக ஜட்ஜ் பண்ணக்கூடிய தன்மை உள்ளது தான் துலாம் அப்படிங்கிறதுனாலையும் இவங்களுக்கும் நாளைக்கு இது இந்த மாதிரி தான் நடக்க போகுது, இது இந்த மாதிரி தான் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு இன்ட்யூஷன் உள்ளவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. பொதுவாக இவங்க வந்து நீதியானவர்கள், மிக அமைதியானவர்கள், ஒழுக்கமானவர்கள், அறிவானவர்கள், அறிவார்ந்தவர்கள், அனைத்தையும் அறிந்தவர்கள் என்றால் மிகையே கிடையாது.
நல்ல கற்பனா சக்தி நிறையா இருக்கும். நல்ல கற்பனையில் வாழக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. இப்போ பூஜை இதெல்லாம் செய்யணும்னா காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சேன், கரெக்டாக விளக்கேற்றினேன், தெய்வத்தை வணங்கினேன், வாசலில் 2 விளக்கு பொருத்தி வச்சேன், அதுக்கப்புறம் என்னுடைய ஒரு சாமி பாட்டை போட்டுட்டு அழகாக என்னுடைய வேலைகளை ஆரம்பித்தேன். அது மாதிரி ஒரு பக்தி மார்க்கமாகவும் தன் வீட்டை ஒரு லக்ஷ்மிகரமாக அமைத்து கொள்ளக்கூடிய தன்மையும் குணமும் இவங்கக்கிட்ட இருக்கும். இன்னொன்று, தராசு என்பதனால் விற்பதிலும் இவர்கள் விற்பனர்கள். எதையும் நல்லபடியாக ஒரு பொருளை விற்கணும், அதை ஒரு நல்ல ப்ராஃபிட்டபுளாக விற்கணுன்னா இவங்ககிட்ட தான் நம்ம கேட்கணும். யார்கிட்டையும் பேசி யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா வாங்கி அதை நல்ல விலைக்கு விற்கக்கூடிய தன்மையும் இவர்களுக்கு நிறையாவே இருக்கும். நல்ல சுறுசுறுப்பானவர்கள், மரியாதை தெரிந்தவர்கள். இவங்க மித்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுனால மற்றவர்களும் இவர்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. மித்த இடத்துலலாம் பார்த்தோம்னா என்னடா இவங்களை பார்த்தோன்னா ஒரு க்ரௌடு வந்துடுது, இவங்களை பார்த்தோன்னா எல்லாரும் சிரித்து பேசுகிறாங்க அப்படின்னு சிலர் பொறாமை கூட படலாம். ஆனாலும் இவர்கள் கொடுப்பதை மற்றவர்கள் இவர்களுக்கு திருப்பி கொடுக்கிறார்கள். அதுதான் கற்பனையிலேயே ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல திறமையானவர்கள், மத்தியஸ்தம் பண்ணக்கூடிய தன்மையும் இவங்கக்கிட்ட இருக்கும். அதாவது ஒரு பிரச்சனை ஒரு குடும்பம்னு இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா பார்ஷியாலிட்டி பெருசாக இவங்க பார்க்க மாட்டாங்க. எங்கள் அம்மா எனக்கு இது கொடுத்தாங்க, அதே மாதிரி என்னுடைய நாத்தனாருக்கு எங்கள் மாமியார் கொடுக்கறது எனக்கு அக்செப்டபிள், எங்கள் அம்மாட்ட நான் வாங்கிக்கிறேன்ல, அதே மாதிரி அவங்க அம்மாட்ட அவங்க வாங்கிக்கிறாங்க அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய ஒரு நல்ல குணமும் மனமும் இவங்களுக்கு எப்பயுமே இருக்கும். இவங்களுக்கு தாராளமாக செலவு செய்ய இவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப இறுக்கி இறுக்கி பிடிச்சா இவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது. எல்லாருக்கும் இவங்க நல்லா வள்ளல் போல் செய்யக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுனால பணம் இருந்தால் தானே முடியும். சப்போஸ் இவங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்பட்டால் கொஞ்சம் இவங்க கவலைப்படுவாங்க. நம்ம பணத்துக்காக நம்ம இப்படி இருக்கிறோமே, நல்லா சம்பாதிக்கணும், நல்லா செலவு பண்ணணும், தானும் சந்தோஷமாக இருந்து தன்னை சுற்றி இருப்பவர்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு எப்பயுமே நிறையா இருக்கும். இந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் நிறைய பேர் கலைத்துறையை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். கலைத்துறை என்றால் இவங்க சினிமா, நாடகம் அப்படி மட்டும் கிடையாது. இதை தாண்டி நாட்டியமாக இருக்கலாம், வாய்ப்பாடலாக இருக்கலாம், இன்ஸ்ட்ருமெண்ட் பிளேயர்ஸாக இருக்கலாம், இந்த மாதிரி பல துறைகளில் இருப்பாங்க. ஏன்னா கலைத்துறைக்கு உரியதே நம்ம துலாம்னு சொன்னோம்னா அது மிகையே ஆகாது. இது ஸ்க்ரீனுக்கு முன் ஸ்க்ரீனுக்கு பின் எப்படி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இதில் இவங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாவற்றிலுமே ஒரு அழகுணர்ச்சியும் கலைத்திறனும் நிறைந்து இருக்கும். அப்படிங்கிறதுனால இவங்கள் கலைத்துறை சம்பந்தப்பட்ட எல்லா துறைகளிலுமே இவர்கள் மேன்மையான செயல்களைத்தான் இவர்கள் செய்வார்கள். அதே சமயத்துக்கு நல்லா ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். செலக்டடாக நல்லா செலக்ட் பண்ணி எடுக்கக்கூடிய திறன் இவங்ககிட்ட இருக்கும். இவங்க போடுற ஜுவல்லரியாக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸிங்காக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப விலை காஸ்ட்லியாலாம் இருக்காது. பட் அதே சமயத்துக்கு ரொம்ப ரிச்சாக இருக்கும். இப்படி இருக்குதுங்கிறதுனால இது சம்பந்தமான, அதாவது ஜவுளித்துறை அல்லது நகைக்கடை அல்லது வெள்ளி ஆபரணங்கள் அல்லது நவரத்தின கற்கள், இது சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணுறதும் இவங்களுக்கு வந்து ரொம்ப சிறந்த தன்மையே இவங்களுக்கு இருக்கும். நல்ல புத்திர பாக்கியம் உடையவர்கள், நல்ல புத்தி கூர்மை உடையவர்களும் கூட. புத்தி கூர்மை அதிகமாக இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து அரசு துறைகளில் வேலை, அதன் மூலம் சிறப்பும் இவங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். தான் நினைத்த காரியத்தை கரெக்டாக பர்ஃபெக்டாக முடிக்கிறதுல இவங்களுக்கு நிகர் வேறு யாருமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். திட்டமிட்டு பர்ஃபெக்டாக செய்யக்கூடிய தன்மையும் இவங்களுக்கு இருக்கும். கலை, இசை தாண்டி சிற்பம், கமர்ஷியல் இந்த மாதிரி விஷயங்களை கூட மற்றவர்களை தன்னுடன் இணைத்து கொண்டு சாதுரியமாக திறமையாக முடிக்கக்கூடிய தன்மையும் இவங்களுக்கு இருக்கும். இவங்க பார்க்குறதுக்கு எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நல்ல உயரமான தோற்றம் இருக்கும், நல்ல அழகான கண்கள் இருக்கும். என்ன சொல்கிறது, ஒரு மின்னக்கூடிய கண்கள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அழகான கண்கள், நல்ல அகன்ற ஒரு முக அமைப்பு இருக்கும். ரொம்ப கலர் இல்லை அப்படின்னு சொன்னோம்னா கூட ஒரு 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 பொதுவான ஒரு நிறம், அந்த மாதிரி ஒரு நிறத்தோடு இருப்பவங்க. ஆனால் இவர்கள் வந்து தன்னுடைய வயதை விட சிறிய வயது உடைய தோற்றம் உடையவர்கள். அதாவது சில பேரை பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சான்னு கூட தெரியாது, அந்த அளவுக்கு இவங்க வந்து யங்காக இருக்கக்கூடிய ஒரு தோற்றம் இருக்கும். நல்லா முடியெல்லாம் வந்து கொஞ்சம் சுருட்ட முடியா, முகத்தில் வந்து கொஞ்சம் சுருட்ட முடி விழும். அப்படி இருக்கிறப்ப இவங்களை பார்த்தோம்னாலே ஒரு மாதிரி லக்ஷ்மிகரமாக அமைப்பு இருக்கும். சாமுத்திரிகா லட்சணத்திற்கு அழகானது இந்த முடி வந்து சுருண்டு முகத்தில் இருந்தாலே அவங்க லக்ஷ்மிகரமானவர்கள். அந்த அமைப்பும் இவங்ககிட்ட இருக்கும். இவங்களுக்கு ஏற்ற துறை இதுதான் அதுதான் அப்படின்னு இல்லாமல் எல்லா துறையிலும் மேக்சிமம் இவர்கள் வல்லவர்கள் தான். இவங்க வந்து இவங்களுடைய துறைகளை கொஞ்சம் வேலைகள் தொழில்களை அடிக்கடி மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மையும் இவர்களுக்கு இருக்கும். பொதுவாக இவங்க நல்ல சுறுசுறுப்பானவர்கள், எதையும் ஈஸியாக கிரகித்தி கொள்ளும் தன்மையும் அதை விரைந்து முடிக்கக்கூடிய தன்மையும் இருக்கும். அப்படிங்கிறதுனால எந்த தொழில் செய்தாலும் அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக செய்யக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். என்னென்ன வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, ஏற்கனவே சொல்லிட்டேன், டெக்ஸ்டைல் சொல்லியாச்சு. அப்புறம் சுக்கிரனுக்கு காரகமான ஸ்வீட்டு, பழம், அழகு சாதன பொருட்கள், cinema, acting, jewellery shop, luxurious things எதுவாக இருந்தானாலும், அப்புறம் வந்து பார்லர், சினிமா, அப்புறம் நல்ல அழகான ஹோட்டல்ஸ், அந்த மாதிரி உணவுப் பொருட்கள், ஸ்வீட் ஸ்டால் அந்த மாதிரி வைக்கக்கூடிய தன்மையும் இவங்ககிட்ட இருக்கும். கொஞ்சம் நீதி நேர்மைக்கு ஒரு பர்ஃபெக்டான பீப்புள் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுனால ஜட்ஜஸாக இருக்கலாம், நல்ல லீகல் அட்வைசராகவும் இவங்க இருக்கலாம், நல்ல டீச்சர்ஸாக இருப்பாங்க. அடுத்தவங்கள வந்து நல்லா பிளான் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி கொடுக்கக்கூடியவர்களாக, அதுலேயும் டாக்டர்ஸ்லேயும் அதுலேயும் ஒரு டீச்சிங்கில் இருக்கக்கூடியவர்களாக, அல்லது பிளாஸ்டிக் சர்ஜன், அப்புறம் இந்த பல் சீரமைப்பு இந்த மாதிரிலாம் வருது பார்த்திங்களா, டென்டல் இதில் அதில் வந்து நல்லா அழகுபடுத்தி கொடுக்கக்கூடியவர்களாக அதுலேயும் அவங்க இருப்பாங்க. Rubber, plastic, electricals, electronics, hardware இந்த மாதிரி துறைகளும் இவங்களுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். இவங்க நல்லா துருதுருன்னு இருக்கிறவங்கங்கிறனால சிறு வயதில் நல்ல ஸ்போர்ட்ஸ் பர்சனாகவும் இவங்க இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ், அதனால் ஸ்போர்ட்ஸுக்கு வேணுங்கிற அந்த வேணுங்கிற உபகரணங்கள், அப்புறம் வந்து ஓய்வில்லாமல் சுற்றக்கூடிய வெஹிக்கிள்ஸ், அதற்குண்டான ஷாப் வைத்து நடத்தக்கூடிய தன்மையும் இவங்களுக்கு இருக்கும். அதாவது பொதுவாக பார்த்தோம்னா இவங்க வந்து எல்லாத்துலேயும் விற்பனர்கள் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஆள் அழகு மட்டும் இவங்க கிடையாது, எல்லாத்துலேயும் திறன் வாய்ந்தவர்கள் என்றால் மிகையாகாது. அடுத்து இவங்களுக்கு வந்து பொதுவாக ஒரு நோய் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசித்தோம்னா மேக்சிமம் இவங்களுக்கு வந்து வாய்வு தொல்லை இருக்கலாம், அல்லது அடி வயிற்றில் ஏதாவது பிரச்சனை இருக்கக்கூடியவர்களாக இவங்க இருக்கலாம், அல்லது இவங்களுக்கு வந்து யூட்ரஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் அல்லது யூரினரி பிளாடர் சம்பந்தமான பிரச்சனைகள் இவர்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். மேக்சிமம் அதுதான் இவங்களுக்கு இருக்கும். இந்த லக்னத்தின் அதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதுனால இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மகாலட்சுமியை வணங்கலாம், நரசிம்மரை வணங்கலாம், லக்ஷ்மி நரசிம்மரை வணங்கலாம், ஸ்ரீரங்கம் போய் ஸ்ரீரங்கநாதரை வணங்கலாம், அல்லது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனை வணங்கலாம். வெண்தாமரை அல்லது வெள்ளை மொச்சை சமர்ப்பித்து நல்லா நெய் தீபம் போட்டு இவங்க வணங்கலாம். இவங்க அணியக்கூடிய ரத்தனக்கல் எது இவங்களுக்கு சிறப்பை தரும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா வைரம். இவங்களுக்கு வந்து தங்கத்தை விட வெள்ளியும் வைரமும் இவங்களுக்கு மிகுந்த ஒரு உயர்வை தரும். ஒரு வியாபாரம்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறப்போ இவங்களுக்கு வெள்ளியும் இவங்களுக்கு ரொம்ப ஆப்டாகவே இருக்கும். வெள்ளி இருக்கலாம், வைர வியாபாரிகளாக இருக்கலாம். மித்த மாணிக்கக்கல் மித்த கல்லையெல்லாம் விட வந்து வைர வியாபாரி, தனித்த வைரம், எல்லா விதமான வைர வியாபாரம், வெள்ளி பொருட்கள் என்னென்ன உண்டோ A to Z அதில் வியாபாரம் செய்தாலும் இவங்க நிறைந்த சக்ஸஸை அடைவார்கள். இப்படிப்பட்ட மிகச்சிறந்த மிக அழகான லக்னமான துலா லக்னத்தில் பிறந்தவர் நீங்களா? நீங்கள் என்றும் ஹாப்பியாக இருங்க, ஹாப்பியாகவே எல்லாரையும் வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இந்த குணத்தை மட்டும் என்றைக்குமே விட்டு கொடுத்துறாதீங்க. சரியா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களுடன் தொடர்பில் வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Gnanajothi சுகுமார். நன்றி, வணக்கம்.